வணக்கம், welcome to Kanniyakumarisuvai. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கும் கன்னியாகுமரியோட ஃபேமஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சூப்பரான ஈஸியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு. கன்னியாகுமரியோட ஃபேமஸான kanniyakumari aviyal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா அப்படியே சூடு ஏறினதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா கறிவேப்பிலை போட்டுக்கலாம். நம்மளுடைய சேனலில் பிகினர்ஸ் ட்ரை பண்ணுற மாதிரி ரொம்பவே ஈஸியான, டைம் ரொம்ப ஆகாமல் தான் நம்ம சமையல் எப்படி பண்ணலாம் அப்படின்னு டே டு டே லைஃப்பில் நம்ம எப்படி சமைக்கிறோம் அதுதான் பார்த்துட்ருக்கோம். கடுகு தாளிச்சது கருவேப்பிலை போட்டதுக்கு அப்புறம் வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் எல்லா மற்ற காய்கறிகள் வாழைக்காய், கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், வழுதனங்காய், சேனக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், சீனி அவரை, புடலங்காய், உருளைக்கிழங்கு எல்லா வெரைட்டியான காய்கறிகளும் இந்த ஒரே பாட்டில் நம்ம பார்க்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து ஒரு காய் சேர்த்து நம்ம குழந்தை சாப்பிட்றாதா அப்படின்னு யோசிக்கிற தாய்மார்களுக்கு எல்லா காய்கறிகளும் ஒரே பாத்திரத்தில் இருக்கிற மாதிரி ஒரே கூட்டு இந்த கன்னியாகுமரியோட அவியல் மட்டும்தான். கன்னியாகுமரியோட ஃபேமஸே இந்த அவியல் மட்டும்தான். சூப்பராகவே இருக்கும். லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இன்னும் ஒரு இதில் தேங்காய், மஞ்சள் தூள், கறிவேப்பிலை, பூண்டு, ஜீரகம், பச்சை மிளகாய் இது எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேஸ்ட்டாக வேண்டாம், கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் தளபல தளபலன்னு கொதிச்சுட்டு இருக்கும். இந்த டைமில் உப்பு போட்டுக்கோங்க. அப்படியே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாஸையும் தட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு திருப்பியும் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்கி சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த ஸ்டெப்பில் லாஸ்ட்டாக தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரஸ்ட் மீ, சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப நேரம் அடுப்படியில் என்ன சமைக்க வேண்டாம். ரொம்ப ஹெல்த்தியான வெர்ஷனாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துருக்கோம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.